இப்போ இருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதல்வர் ஒரு செங்கலை காட்டிட்டு நாங்கள் வந்து இந்த எய்ம்ஸை நிப்பாட்ட போகிறோம். இப்போ அந்த செங்கல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. ஜி ஸ்கொயருக்கு கட்ட கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. நீங்கள் பிரைவேட்டாக மக்கள்கிட்ட காசு வாங்கிட்டு ஹிந்தி சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? அப்போ அது வந்து ஹிந்தி எது நடத்துறீங்களா அங்கே? அந்த ஸ்கூலில் முதல்ல ஹிந்தி எழுங்க. டப்பா டப்பாவா மனு வாங்கினாரு. இந்த தேர்தல் நிதி மாதிரி கண்ணாடி கொண்டுக்குள்ள போ நூறாவது நாள்ல எல்லாத்தையும் கிழிச்சிருவேன்னாரு. என்ன கிழிச்சாருன்னு தெரியல, மனுவெல்லாம் கிழிச்சு போட்டார். இப்ப மக்கள்கிட்ட மனு வாங்கியிருக்காங்க. அந்த மனுவெல்லாம் ஆத்துல ஓடுனது ஓடையில ஓடுனதும் மக்கள் ஊடகங்கள் மூலமா பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நடிகர் விஜய் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் இது வரைக்கும் ஒரு அனுதாபம் கூட தெரிவிக்கல அவர் போன கூட்டத்துக்கு. அப்ப அங்க ஐநூறு போலீஸை போட்டேன்னு சொல்ற காவல்துறையும் தெரியல. காவல்துறையை கையில வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சரும் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. மத்திய அரசு சொன்னதை மத்திய அரசு இப்படித்தான் சொல்லியிருக்கு அப்படிங்கிறது நீங்க செயல்படுத்தினீங்க. அதை ஆளுநர் மூலமா கேட்டு வாங்கினோம்னு சொல்லுங்க. ஆளுநரை தனிப்பட்ட விமர்சனம் செய்வதற்கு இவர் யார்? ஆளுநர் மேல குற்றம் சாட்டுறதுங்கிறது என்னன்னா, ஆளுநர் இல்லை அவருடைய டார்கெட். அவங்களுடைய டார்கெட் வந்து மத்திய அரசு. மத்திய அரசு வந்து பிஜேபி ஆள்றாங்க. மோடி நல்ல ஆட்சி தராரு. அவர் தமிழகத்துல வந்து அதிரி பெரும்பான்மையோட வெற்றி பெற்றுவாங்கிற பயம் வந்துருச்சு திமுக.
இந்த ஆளுநர் வந்து அரசியல் கொஞ்சம் அதிகமாக பேசுகிற மாதிரி தெரியுதோ, அதனால தான் முத முதல்வர் இந்த காட்டமாக இருக்கிறாரா?
உண்மையை பேசுறாரு, உண்மையை பேசுறாரு, அரசியல் பேசல.
இப்போ இறுதியாக இந்த விமர்சனத்தை வச்சு அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உங்களுடைய பார்வையில் ஒரு அரசியல் விமர்சகராக மக்களோட தீர்ப்பு எப்படி இருக்குன்னு உங்களுடைய கருத்து?
மக்களாலே துரத்தி விட்டுருவாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சிறப்பு நேர்காணலில் இணைந்திருக்கும் அரசியல் விமர்சகர் திரு பாபு பரமேஸ்வரன். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆளுநர் அவர்கள் வந்து வள்ளலாரோட பிறந்தநாள் விழா வந்து ஆளுநர் மாளிகையில் வந்து கொண்டாடுறப்போ அவர் வள்ளலாரோட சமுதாய பணி வந்து அடுத்த தலைமுறையுடைய குழந்தைகளுக்கு வந்து எடுத்து சொல்லணும், அதை வந்து நம்ம பாடமாகவே வைக்கணும். அப்போ வந்து அடுத்த வரும் வரும் சமுதாயத்துக்கு இது நல்லா இருக்கும், சமுதாயம் வந்து நல்ல ஒரு மாற்றமாக வருவாங்க குழந்தைகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை சொல்லிவிட்டு அவர் சுற்றுப்பயணம் செய்யும் தமிழ்நாட்டில் இடத்துல வந்து தமிழ்நாடு போராடும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அந்த அரசரோட விளம்பரத்தை வந்து நல்லா பார்த்துருக்கேன். தமிழ்நாடு வந்து யாருக்கா, தமிழ்நாடு வந்து எங்கே யாருக்காக போராடுது, சமுதாயத்தில் வந்து நல்லா தான் இருக்குது, யாருக்கும் சண்டை சச்சரவு வேண்டாம் அப்படின்னு வந்து அவர் பொதுவாக ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதற்கு அதை வந்து நம்ம தமிழ்நாடோட முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து அதற்கு எதிர்த்து அது வந்து அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எது எதெல்லாம் போராடும், மத்திய மாநில அரசு எடுத்து மத்திய அரசு எடுத்து மாநிலம் போராடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது வந்து நீட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒழிக்கல, அதை வந்து இழுத்து போராடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை உங்களுடைய பார்வை வந்து எப்படி?
இப்போ பொதுவாகவே ஆளும் திமுக அரசுக்கு வந்து மத்திய அரசு எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அது எதிர்க்கணும். மத்திய அரசுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் கொண்டு வந்தாலும் எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடவே செயல்படுறாங்க. ஆளுநர் அவர்கள் ராமலிங்க அடிகளாருடைய கொள்கை கோட்பாடு படி அவருடைய பிறந்த தினமான அன்னைக்கு வந்து நல்லதொரு கருத்தை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கருத்தை வெளியிட்டா, அந்த கருத்துல இருக்கக்கூடிய உட்கருத்து என்ன, அது மக்களுக்கு எந்த வழியில போய் சேரணும், அதை எப்படி நம்ம கொண்டு போய் சேர்க்கலாங்கிறத யோசிக்காம மத்திய அரசை எதிர்த்து அறிக்கை விடுற மாதிரி ஆளுநர் மூலமாக இந்த அறிக்கையை தமிழக முதல்வர்கள் விடுறாங்க. மத்திய அரசுக்கே புதுசா ஒன்றிய அரசுன்னு பேர் வச்ச அரசு இந்த திமுக அரசு. இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தான், ஒரு நாலஞ்சு மாசத்துல வந்து யார் இருக்க போறாங்க, யார் மாற போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் கையில இருபது இருபத்தாறு தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் வந்துடும். தமிழ்நாடு எதிர்த்து போராடும்னா தமிழ்நாடு யாரை எதிர்த்து போராடும், எதை எதிர்த்து போராடும், எதற்காக போராடும்? மக்கள் கேட்டாங்களா? மக்கள் வந்து எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எந்த இடத்திலேயாவது மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டு கிட்டத்தட்ட எத்தனையோ ஏழை மாணவர்கள், அதாவது பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கியவர்கள் இன்னைக்கு நீட்டு மூலமாக பல பல மாநிலங்கள்லேருந்தும் இந்த எக்ஸாம் மூலமாக மட்டுமே படித்து கற்றறிந்து டாக்டர்களாக வந்திருக்காங்க. இது வந்து நம்ம பொய் சொல்றது ஊடகம் வாயிலாக தெரிய வேண்டியதில்லை, ரிசல்ட்டில் பார்க்கும்போது தெரியுது. திமுக அரசோடைய கல்வி தந்தைன்னு சொல்லிக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜ் நடத்தக்கூடிய அமைச்சர்களும் பினாமி சொத்து வச்சிருக்கக்கூடிய சாராய வியாபாரிகளும் அவங்களுடைய மேனேஜ்மெண்ட் கோட்டால வந்து இன்னைக்கு நீட்டு மூலமா போகும்போது ஃப்ரீயா சீட்டு கொடுக்கணுமேங்கிற வைத்தறிச்சல்ல நீட்டை எதிர்த்து போராடுறேன்னு சொல்றாங்க. அஞ்சு வருஷமா தே இருபத்தி ஒன்னு தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? இப்ப இருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதல்வர் ஒரு செங்கலை காட்டிட்டு நாங்க வந்து இந்த எய்ம்ஸ் நிப்பாட்ட போறோம், இப்ப அந்த செங்கல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல, ஜி ஸ்கொயருக்கு கட்ட கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. அதே மாதிரி ஆளுநர் சொல்லி இருக்கக்கூடிய கருத்து வந்து தமிழகம் நான் எங்க போனாலும் தமிழ்நாடு எதிர்த்து போராடுங்கிறாங்கன்னா தமிழ்நாடு எதை எதிர்த்து போராடும்? அப்ப இவர் என்ன பண்றாரு? இப்பதானே இந்த பேனர் வச்சீங்க, தமிழ்நாடு எதிர்த்து போராடுங்கிறது இருபத்தி ஒண்ணுல வச்சீங்களா? ஆட்சிக்கு வரும்போது வச்சீங்களா? இல்லையே. இன்னைக்கு புதுசா அவர் சொல்லி போற இடத்துல தமிழ்நாடு போராடும்னா நீட்டை எதிர்த்து போராடும். அஞ்சு வருஷமா போராடி என்ன செஞ்சீங்க? மக்களை ஏமாத்திருக்கீங்க. மக்களுக்கு கொடுத்த எத்தனையோ வாக்குறுதிகளை அவ்வளவையும் ஏமாத்திருக்கீங்க. அப்புறம் ஏதாவது ஒரு திட்டத்தை நீங்க நிறைவேற்றிருக்கீங்கன்னு சொல்லுங்க இந்த ஐந்து ஆண்டுகள்ல. இப்போ உங்களுடன் முதல்வர், நலமுடன் முதல்வர், மக்களுடன் முதல்வர், மக்களுடன் ஸ்டாலின் சொல்லி இவ்வளவு திட்டம் வருது. அப்ப நாலு வருஷமா தூங்கிட்டு இருந்தீங்களா? கும்பகர்ணம் தூக்கமா இது? இது வந்து மக்களை மீண்டும் ஏமாற்றுவதற்கும் முட்டாளாக்குவதற்குமான ஒரு அறிக்கையாக தான் நாங்கள்லாம் பார்க்குறோம். இதுல வந்து உண்மையான கருத்து என்னங்கிறது மக்களுக்கு தெரியும்.
இந்த நீட் வந்து ஆக்சுவலாக இது வந்து சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு தான், நீட் வந்து ஆல் இந்தியா ஃபுல்லாக நடத்தணும் அப்படின்னு.
ஏங்க, அது எல்லா மாநிலத்திலையும் ஒத்துக்கிட்டு நடந்துகிட்டு இருக்குதுங்க.
இந்த
இனிமே அதை மாற்றவே முடியாது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவ் கொடுத்தா பக்கத்து மாநிலம் கேட்க மாட்டாங்களா? சரி, நான் இது எதிர்கேள்வி ஒன்று கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடிஜி கொண்டு வந்த எக்கானாமிக்கலி வீக்கர் செக்ஷன் இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்டேஜ் பக்கத்துல இருக்க தெலுங்கானா ஆந்திரா வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. அது நல்ல தானே? கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு சமுதாயங்கள் பிற்படுத்தப்பட்டவர்லேருந்து முற்படுத்தப்பட்டவர்லேருந்து இதர வகுப்பினர்லேருந்து எல்லாருக்குமே அந்த பத்து பர்சன்டேஜ் எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனுக்கு கொடுக்கணும் கல்வியில வேலை வாய்ப்புலன்னு சொன்னாங்க. அதையே நீங்க நிறைவேற்றல. அப்ப நிறைவேற்றாம அந்த மாதிரி திட்டங்களை ஒதுக்கி தள்ளிட்டு எல்லா மாநிலமும் ஒத்துக்கிட்டு இன்னைக்கு அந்த இடபிள்யூஎஸ் இம்ப்ளிமெண்ட்ல இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய கூட்டணி ஆட்சி நடக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலையும் இருக்குது. அப்போ அதை நிறைவேற்ற மாட்டீங்க. நீட்டு வந்து எல்லா மாநிலத்திலும் எந்த மாநிலமாவது வேண்டாம்னு சொல்லியிருக்காங்களா? மக்கள் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்களா? ஸ்டூடெண்ட் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்களா? எதுவுமே இல்லையே. அப்ப நீங்க யாருக்காக போராடுறீங்க? தமிழக நாடு போராடுன்னு சொல்றீங்களா? மக்களுக்கு தான் தமிழ்நாடு, மக்களுக்கான ஆட்சி தானே இது. மக்களுக்கான ஆட்சின்னு சொல்லி தான் நீங்க ஏமாத்தி வாக்கு வாங்கி வந்திருக்கீங்க. அப்ப இது அனைத்துமே மீண்டும் ஒரு பொய்யை தன்னுடைய அறிக்கையாக ஆளுநருக்கு எதிராக மத்திய அரசுக்கு எதிராக பரப்ப வேண்டும் என்பதற்காக தமிழக முதல்வர் இந்த மாதிரி ஒரு இது சொல்லியிருக்கான்னு தான் நாங்க பாக்குறோம்.
ஹிந்தி வந்து மத்திய அரசு திணிக்க பார்க்குது. மும்மொழி கொள்கையில் வந்து ஏதோ ஒரு மொழி பழிச்சிக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து தொடர்ந்து மத்திய அரசு ஹிந்தியை வந்து திணிக்க பார்க்குதுன்னு சொல்கிறாங்க. ஹிந்தியை திணிக்கிற மத்திய அரசுக்கு எதிராகவும் நாங்கள் வந்து தமிழ்நாடு போராடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
சரி, உங்க நீங்க நடத்துறீங்க சன்ஷைன் ஸ்கூல்ல ஹிந்தி இருக்கா இல்லையா? நீங்க பிரைவேட்டா மக்கள்கிட்ட காசு வாங்கிட்டு ஹிந்தி சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? அப்ப அது வந்து ஹிந்தி எது நடத்துறீங்களா அங்க? அந்த ஸ்கூல்ல முதல்ல ஹிந்தி எடுங்க. நீங்க நடத்தக்கூடிய பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல, மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல, உங்களுடைய திமுக காரங்க நடத்துற ஸ்கூல்ஸ்ல எல்லாத்துலயும் ஹிந்தி எடுத்துட்டு அப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வாங்க. ஏன்னு சொன்னா மக்கள் ஹிந்தி இலவசமா கத்துக்க கூடாது, எங்கிட்ட காசு கொடுத்து தான் கத்துக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏன்னா இவர்கள் எல்லாம் கல்வி வேந்தர்கள், கல்வி தந்தைகள் அப்படிங்கிற பேர்ல மக்களை சுரண்டி பிழைக்கிறாங்க. அப்ப இவங்களுக்கு இந்தி இலவசமா மக்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்க, இதே மாதிரிதான் இவங்க ஸ்கூல் எல்லாம் ஆள் இல்லாம போயிடும். தரத்தை உயர்த்த வேண்டும். இப்ப வந்து நம்மளுடைய கல்விக் கொள்கையை எதிர்த்தாங்க, மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு எதிர்த்தாங்க. இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கைன்னு அறிவிச்சார் இல்லையா? அந்த புதிய கல்விக் கொள்கையில் என்ன இருக்குது? இரண்டு மொழிகள் கம்பல்சரி, இங்கிலீஷும் தமிழும். மூன்றாவது மொழி நீங்க எந்த இதுல இருந்து வர்றீங்களோ அப்ப அது மூணாவது மொழி தானே, மும்மொழி கொள்கை தானே அது. அப்ப அதுல ஹிந்தி இருந்தா ஒத்துப்பீங்க, சமஸ்கிருதம் இருந்தா ஒத்துப்பீங்க, கன்னடா இருந்தா ஒத்துப்பீங்கன்னா அப்ப முன்மொழி கொள்கைக்கு நீங்க வேற பேர் கொடுக்குறீங்க. அப்ப அந்த இடத்துல உங்க எதிர்ப்பை காட்டலையே. நீங்க வந்து அந்த ஒரு ஸ்கீம்ல வந்ததை ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லி ஒரு தவறான பிரச்சாரம். அதுல வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட உண்மை கிடையாது. அந்த ஸ்கீமை நீங்க ஒத்துக்கிட்டா, சார் இந்த பொருளை வாங்கினா அது இலவசம், ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கினா ஒரு கிஃப்ட் பொம்மை, நீங்க எண்ணூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு ஆயிரம் ரூபாய் பொருளை கேட்டா கொடுக்க மாட்டாங்க. அந்த ஸ்கீம்ல நீங்க போனீங்கன்னா அந்த திட்டத்துக்கு உண்டான உரிய நிதி வரும். சார் இது ஏன் சொல்றீங்க? நம்ம சென்னையில மெட்ரோ திட்டத்தை நாங்க நடத்துறோம், நாங்க ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்ட்ல பண்றோம். நாங்க கடைசியில முடியாம போன வருஷம் போய் திரும்பி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டை தான் வாங்கியிருக்காங்க. அதனாலதான் மெட்ரோ திட்டம் இவ்வளவு டிலே ஆகி மக்கள் அங்க அவதிப்பட்டு இருக்காங்க. இதெல்லாம் இந்த ஆளுகின்ற திமுக அரசின் கையால் ஆகாத்தனம். இந்த கையால் ஆகாத்தனத்துக்கு ஏதாவது ஒரு அறிக்கை மூலமா மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக இப்ப தேர்தல் காலம் நெருங்கிடுச்சு, ஏதாவது ஒண்ணு சொல்லணும். ஏன் மனு வாங்கினார?
டப்பா டப்பாவா மனு வாங்கினாரு. இந்த தேர்தல் நிதி மாதிரி கண்ணாடி கொண்டுக்குள்ள போ நூறாவது நாள்ல எல்லாத்தையும் கிழிச்சிருவேன்னாரு. என்ன கிழிச்சாருன்னு தெரியல, மனுவெல்லாம் கிழிச்சு போட்டார். இப்ப மக்கள்கிட்ட மனு வாங்கியிருக்காங்க. அந்த மனுவெல்லாம் ஆத்துல ஓடுனதும் ஓடையில ஓடுனதும் மக்கள் ஊடகங்கள் மூலமா பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இவங்களுக்கு டெபாசிட் கூட கிடைக்க போறது இல்லை. அது தெரிஞ்சு சொன்னாரோ தெரியாம சொன்னாரோ, நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் இருநூத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு நாங்க வருவோம், ஏதாவது பரிதாபப்பட்டு ஒரு முப்பத்தி நாலு தொகுதி அவர் வாயே அவருக்கு வாக்கு சனியாக போக போகுது. நிச்சயமாக சொல்கிறேன், இவர்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் மக்கள் விரோத போக்கு. மத்திய அரசு கொடுக்கின்ற அனைத்து திட்டங்களையும் இருட்டடிப்பு செய்கிறார்கள். மோடிஜி கொடுக்கிற எல்லா திட்டத்தையும் இவங்க வந்து மாத்தி இதான் பேர்ல கொடுத்த மாதிரி செய்யறாங்க. விவசாயிகளுக்கு நேரடியா பணம் போடணும்னு ஐயோ நம்ம கொடுக்குற மாதிரி ஆகலையே, ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை தாங்க இவங்களுக்கு. இவங்களால வந்து ஒரு திட்டத்தையும் செயலாக்க முடியாது. இவங்க பண்ணிருக்கிறது என்ன தெரியுமா? ஊழல், அராஜக ஆட்சி, அதே மாதிரி மக்களுக்கு பாதுகாப்பின்மை. பெண்களுக்கு எங்க பாதுகாப்பு இருக்குது? இதா நாற்பத்தி ஒரு பேர் நாற்பத்தி மூணு பேர் கரூர்ல உயிர் போயிருக்குது. யார் பொறுப்பெடுத்துக்கிறது? நீ எடுத்துக்க நான் எடுத்துக்கன்னு சொல்லி அந்த நடிகர் விஜய் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் இது வரைக்கும் ஒரு அனுதாபம் கூட தெரிவிக்கல அவர் போன கூட்டத்துக்கு. அப்ப அங்க ஐநூறு போலீஸை போட்டேன்னு சொல்ற காவல்துறையும் தெரியல. காவல்துறையை கையில வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சரும் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. ஒரு இடத்துல கூட்டம் கூடுதுன்னா கண்ட்ரோல் யார் பண்ணணும்? சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய தமிழ்நாடு காவல்துறை.
ஆளுங்க ஆளுங்க
தமிழ்நாடு காவல்துறை வந்து நேரடியாக முதலமைச்சர் கையில இருக்குது. அப்ப என்ன பண்ணிருக்கணும்? யார் அரெஸ்ட் பண்ணீங்க? அப்ப என்ன இது வந்து அரசியல் நாடகமா? மக்களை ஏமாற்றுவதற்கு உண்டான ஏற்பாடா இது? எல்லாத்துக்கும் மத்திய அரசு தான் வந்து செய்யணுங்க. இவங்க சும்மா தான் வாய் பார்த்துட்டு உட்கார்ந்து இருப்பாங்க. ஆனா பேரை நான் எடுத்துக்குவேன். ஆளுநர் ஒரு நல்ல திட்டம் அறிவிச்சாருன்னா நாங்க ஒத்துக்க மாட்டோம். அது வந்து மத்திய அரசு அறிவிச்சது, ஒன்றிய அரசு அறிவிச்சதுன்னு சொல்லி இவங்க பேசுவாங்களே தவிர இவர்களால ஒரு பயனும் மக்களுக்கு கிடையாது.
தமிழ்நாட்டுக்கு வர தொழில் எல்லாமே மத்திய அரசு மூலியமாக வேற வேறு தமிழ்நாட்டுக்கு வராமல் வேறு மாநிலத்துக்கு மாற்றி விட்றாங்கன்னு சொல்கிற சொல்கிறார் முதல்வர் இந்த விமர்சனத்துக்கு.
ம்
ஆனால் வந்து சமீபமாக வந்து ஒரு முப்பதாயிரம் கோடி அளவுக்கு கப்பல் கட்டும் தூத்துக்குடிக்கு வந்து மத்திய அரசு வந்து நிதி ஒதுக்கி இருக்குது.
ம்
அப்படி இருக்கும்போது இப்படி சொல்கிறாரு. அது வந்து ஒரு
இப்ப இவர் வெளிநாட்டுக்கு மத்திய நான் கொண்டு வரேன்னு சொல்லி தானே போனாரு. இவர் என்ன கொண்டு வந்தாரு? ஏற்கனவே எண்பது சதவீதம் இங்க இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களை தான் திரும்பி போய் பார்த்துருக்கிறாங்க. அப்ப ஏற்கனவே இருக்கிற கம்பெனி நீங்க ஃபாரின்ல போய் என்னத்துக்கு எண்பத்தி எட்டு பேர் டூர் போய் பார்த்து வந்தீங்களா? அப்ப அரசாங்க செலவுல நீங்க ஃபாரின் சுத்தி பார்க்கறதுக்கு முதலீட்டாளர்கள் ஈர்ப்பு வாங்குற மாதிரி போயிட்டு வர்றீங்க நீங்க. இது எல்லாமே சுத்தமாக மக்களை முட்டாளாக்கும் திட்டம் தான். இவ்வளவு லட்சம் பேர் நான் பண்ணுவேன், இதனால இவ்வளவு நிதி, எங்க நிதி வந்திருக்குது? சரி, இவ்வளவு நிதி வந்துச்சுன்னு சொன்னா அதன் மூலமா கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் வந்திருக்கணுமா? இப்ப நீங்க எத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கீங்க? ஏடிஎம்கே பீரியட் போகும்போது இத்தனை லட்சம் கோடி, இன்னைக்கு சரி இந்த வாங்கினீங்களே கடன், இதுக்கு என்ன திட்டம் நீங்க கொடுத்துருக்கீங்க? எந்த திட்டமும் கொடுக்கல. மக்கள் கிட்ட எந்த திட்டமும் போய் சேரல. கேட்டா நாங்க பஸ் கொடுத்தோம்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர் ஓசி பஸ்ன்னாரு. ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஒரு கோடி மகளிருக்கு தான் கொடுத்தோம். அப்புறம் அது தகுதியின் அடிப்படையில் கொடுப்போனாரு. அதுல வாங்கியிருக்க பாதி பேருக்கு தகுதியே கிடையாது. அப்படி பார்த்தா எல்லாம் கார் வச்சிருக்கவங்க எல்லாம் ஆயிரம் ரூபாய் நிதி வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? பஸ், இலவச பஸ். நாங்க பாதி பஸ் ஓடுறதே இல்லை. படிக்கட்டு இல்லாத பஸ், மழை பெஞ்சா அவ்வளவு உள்ள கொட்டிட்டு இருக்க பஸ் தான் ஓடிட்டு இருக்குது. அப்ப இவ்வளவு நிதியும் வாங்கி என்ன பண்ணீங்க? அது அந்த குடும்பத்துக்கே இயல்பான ஒண்ணுங்க. நிதிங்கிற பேர் வச்சனால மொத்த நிதி அவங்க ஒதுக்கிட்டாங்க. இதுதான் திட்ட ஒதுக்கீடுங்கிறது. இவர்களால தமிழ்நாட்டு மக்களுக்கோ தமிழ்நாடு அரசுக்கோ எந்த பயனும் கிடையாது. முதலமைச்சர் வந்து பிலிம் ஷூட் தான் நடத்திட்டு இருக்கிறாரு. சினிமாவில் நடிக்காத அவருடைய ஆசையை இப்போது முதலமைச்சராக இருந்து சினிமாவில் நடிப்பது போன்ற டைரக்ஷன் பண்ணோன்னு இப்படி நடிங்க அப்படி நடிங்கன்னு சொல்ற மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்குதே தவிர இது அரசாட்சியே கிடையாது. இது அவர் குடும்பத்துக்கான ஆட்சி. இதனால இவங்க சொல்ற இப்ப எத்தனை குற்றச்சாட்டு இவங்க சொன்னாலும் நீட்டா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி திட்டங்கள் நாங்க கொண்டு வந்தோம்னு சொன்னதா இருக்கட்டும், இல்ல இப்ப நீங்க கேட்டதுக்கான இருக்கட்டும், எதுவுமே இவர்கள் செயல்படுத்தவில்லை. மாநில அரசு தன்னுடைய உரிமையை காப்பாற்ற வேண்டும், மக்களுக்கான உரிமையை காப்பாற்ற வேண்டும்னா மத்திய அரசோட சேர்ந்து இணைஞ்சு இதெல்லாம் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்கணும். சும்மா இவங்க விளம்பரத்துக்காக மக்கள்கிட்ட போய் நாங்க சண்டை போட்டோம் கேட்டோம்னு சொல்லி ஏமாத்துறதுக்காக இவர்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கை அனைத்துமே பொய்யானவை.
இப்போது ஆளுநர் மேலே இவரை காட்டம் காட்டுற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது சட்டசபையிலேருந்து நேராக வந்து சட்டையை வந்து விரிச்சுக்கிட்டு நேராக கிழிச்சிட்டு நேராக ஆளுநர் மாளிகை வந்து போனார்.
அவரே கிழிச்சுக்கிட்டு ம்
இப்போ ஆளுநர் என்னென்னமோ சொல்கிறாங்க, போஸ்ட்மேன் அது இதுங்கிறாங்க. அப்போது அப்போது வந்து அவருக்கு தெரியலையே. இப்போ வந்து ஆளுநரை வந்து இவ்வளோ விமர்சனம் பண்ணுறாரு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
அது வேற வாய், இது நாரவாய் அப்படிதான் சொல்லணும். ஒரு சினிமா படத்துல சொல்ற மாதிரி எனக்கு சாதகமாக இருந்தால் அவர் நல்ல ஆளுநர், இல்லைன்னா இவர் வந்து மத்திய அரசுடைய கைக்கூலி, மத்திய அரசுடைய பாவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆளுநர் என்பவர் மத்திய அரசால தமிழ்நாட்டுக்கு நியமிக்கப்பட்ட ஒரு கஸ்டோடியன். அவர் எந்த இடத்துலையும் எதுலையும் தலையிடுறது இல்லை. இவர் அனுப்பக்கூடிய கோப்புகள் சரியாக இருந்தால் சரி பார்த்து ரெக்கமெண்ட் பண்ணி it's proposal authority, recommending authority. இவர் அனுப்புறதெல்லாம் தப்பா இருந்துச்சுன்னு சொன்னா அதை அவர் திருப்பி தான் அனுப்புவார். ஆளுநர் மேல இவர் எப்போ நல்ல அபிப்பிராயம் சொல்லியிருக்காரு? அவர் எது செஞ்சாலும் தப்பு. துணைவேந்தர்கள் நியமனம் பண்றதுல இருந்து தப்புன்னாரு. கோர்ட்டுக்கு போய் நாங்க ஜெயிச்சிட்டோம் சொல்லி அதை ஒரு விழாவா கொண்டாடினாங்க. அதே கோர்ட் வந்து இவங்களுக்கு சாதகமா இல்லைன்னு கோர்ட்டு நீதிமன்றமே தப்புன்னு சொன்னாங்க. இவர்கள் பேசுவது அனைத்தும் மக்களை ஏமாற்ற வேண்டும், மக்களை சுரண்ட வேண்டும் என்ற நோக்கத்திலேயே தான் திமுக அரசு செயல்பட்டு வருகிறது. இந்த செயல்பாடுகளை நிச்சயமாக தமிழக மக்கள் வந்து வருகின்ற இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புறக்கணிப்பாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஏதாவது ஸ்டண்ட் பண்ணி மீடியால நம்ம இருந்துகிட்டே இருக்கணும், நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும், மத்திய அரசை குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு மக்கள் மீண்டும் வாக்களிச்சிருவாங்கன்னு ஒரு தவறான நம்பிக்கையில இருக்கிறாங்க. அதுக்கு இவர்களுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடிய ஊடகங்களும் சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறாங்க. ஊடகங்கள் வந்து உண்மையா சொல்றது கிடையாது. சில ஊடகங்கள் பாத்தீங்கன்னா இவங்க நியூஸை மட்டுமே தான் போடுறாங்க. அப்போ முதலமைச்சர் சொல்றது மட்டும், ஆளுநர் சொல்ற விஷய கருத்துக்கள் சில முக்கியமான நடுநிலையான ஊடகங்கள்ல தான் வரும், எல்லா ஊடகங்கள்லையும் வராதது. அப்போ ஊடகத்தோடைய வேலை அவங்களும் வந்து சரியாக இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு தராசோடைய எப்படி நீதிபதி இருக்கணுமோ அதே மாதிரி ஊடகங்கள் தான் மக்களுடைய பக்கமாக மக்களுடைய பிரச்சனைகளை தட்டி கேட்க வேண்டியது ஊடகங்கள் தான். ஏன்னா அவர்கள் வாயிலாகத்தான் செய்திகள் மக்களை சென்றடைகிறது. நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதாங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஊடகங்கள் ஜால்ரா அடிக்காம ஆளுகின்ற அரசு தவறு செய்தால் தவறு சொல்லணும். அப்பதான் வந்து இவங்களுக்கு ஒரு பயம் வரும், நம்ம சொல்றதா இவங்க பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு ஊடகங்களையும் இப்ப தொலைக்காட்சியெல்லாம் அவங்க கையில இருக்குது, முக்கியமான தொலைக்காட்சியெல்லாம் அவங்க கையில, அப்ப அவங்க சொல்றதா அவங்க போடுவாங்க. ஸோ அதனால இது அனைத்துமே ஆளுநர் மேல குற்றம் சாட்டுறதுங்கிறது என்னன்னா, ஆளுநர் இல்லை அவருடைய டார்கெட், அவங்களுடைய டார்கெட் வந்து மத்திய அரசு. மத்திய அரசு வந்து பிஜேபி ஆள்றாங்க, மோடி நல்ல ஆட்சி தராரு, அவர் தமிழகத்துல வந்து பெரு அதிரி பெரும்பான்மையோட வெற்றி பெற்றுவாங்கிற பயம் வந்துருச்சு திமுகக்கு. அப்போ ஆளுநரை குறை சொல்லி பாருங்க, இதெல்லாம் நாங்க வந்து கேட்டோம், மத்திய அரசு தரல, தரலங்கிறதுக்கு நீங்க என்ன ப்ரூஃப் வச்சிருக்கீங்க?
ஸ்கீம் கொடுத்தாங்க, அதை நீங்க வாங்கிக்கல. அது மும்மொழி கொள்கை கொண்டு வந்ததுக்கு வேண்டான்ட்டு புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு போட்டீங்க. வாத்தியாரே இல்லை ஒரு ஸ்கூல்லையும், எந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கூல்லையாவது வாத்தியார் இருக்கிறாங்களான்னு பாருங்க. நாலாயிரத்தி ஐநூறு தலைமை ஆசிரியர்கள் இல்லை. இவர்கள் சொல்லக்கூடிய இப்ப பேர் மாத்தினாரு, அந்த ஆதி திராவிட பள்ளிகளுக்கு டீச்சர்ஸ் கிடையாது. அவங்களுடைய அந்த ஹாஸ்டல்ல எல்லாம் போய் பாருங்க, பேர் மட்டும் மாத்திட்டு வந்துட்டாரு. ஆனா எந்த இடத்தையும் செயல் திட்டங்கள் நடைபெறவே இல்லை என்பது என்னை போன்றவருடைய குற்றச்சாட்டு.
ஆளுநர் ரவி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னே நாகாலாந்தில் வந்து கவர்னராக இருந்தார். அப்போ வந்து அவர் வந்து அங்கே இருக்க குழுக்கள், ஆயுத குழந்தை குழுக்கள்லாம் வந்து ஒன்றிணைச்சு வந்து அக்ரிமெண்ட் ட்ரீட்டி போட்டு பீஸ்ஃபுல்லாக இது பண்ணாருன்னு சொல்லி அவரை பற்றி சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் தமிழ்நாடு வந்து மாறி இங்கே போஸ்டிங் வந்து வந்தார். ஆனால் நம்ம முதல்வர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாகாலாந்துலேருந்து மக்கள் விரட்டி அடித்த மாதிரி இங்கேயே தமிழ்நாட்டில் வந்து உங்களை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. இது ஆளுநர் மேலே அவர் ஒரு தனிப்பட்ட விமர்சனமாக தான் தெரியுது ஒழிய, இல்லை பொறுப்பாக ஆளுநர் வந்து அரசியல் பேசுகிறது நல்லதா?
அது இவர் இல்ல, அதாவதுங்க இப்போ உங்க உங்க மாநிலத்துக்கு அவர் ஆளுநராக இருக்கும்போது என்ன செஞ்சாருங்கிறத நீங்க பேசுங்க. அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரா இருக்கவர் சொல்லட்டும், சார் இவர் செஞ்சது தப்புன்னு சொல்லட்டும். நீங்க உங்களை நினைச்சுக்கிட்டே மஞ்சக்காமல கண்ணு கண்ணு பாக்குறதெல்லாம் மஞ்சளா தெரியுங்கிற மாதிரி நீங்க ஒரு திட்டத்தை செயல்படுத்திருக்கீங்க, மத்திய அரசு சொன்னதை மத்திய அரசு இப்படித்தான் சொல்லியிருக்கு அப்படிங்கிறது நீங்க செயல்படுத்தினீங்க, அதை ஆளுநர் மூலமா கேட்டு வாங்கினோம்னு சொல்லுங்க. ஆளுநரை தனிப்பட்ட விமர்சனம் செய்வதற்கு இவர் யார்? முக்கியமான கேள்வி. ஏன்னா அவர் அங்க ஆளுநரா இருக்கும்போது எத்தனை விஷயங்கள் பண்ணியிருக்காருங்கிறது ரெக்கார்டு இருக்குது, ஒன்னும் மாற்றி மறைக்க முடியாது. சோ அந்த நக்சல் சமாச்சாரங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் சரி பண்ணி தான் இங்க வந்திருக்காரு. அதாவது ஒரு ஆளுநரை நியமிக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் வந்து சாதாரண ஆளுங்களை நியமனம் பண்ணாது. திறமையாளர்களையும் அவங்க தவறு இருந்தால் நிச்சயமாக மாற்றி விடுவாங்க. அதுவும் இப்ப இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் வந்து யார் தவறு இழைத்தாலும் அதை பத்திலாம் யோசிக்க மாட்டாங்க. இவர் வேண்டுமென்றே மத்திய அரசை குறை சொல்வதற்காக ஆளுநரை குறை சொல்கிறார். ஏன்னா ஆளுநர் இவருக்கு ஜால்ரா அடிக்கல, அவர் கட்சிக்காரர் கிடையாது, அவர் பிஜேபியும் கிடையாது, ஆர்எஸ்எஸும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவர் ஆளுநர், அவருடைய பொறுப்பான பதவியை அவர் பொறுப்பாக கரெக்டா செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவர் அளிக்கிற தேநீர் விருந்துக்கு வேணும்னா போவாங்க, இல்லைன்னா போக மாட்டாங்க. அப்ப இது என்ன கணக்கு இது? நீங்க ஒரு ஒரு விஷயத்துக்கு நீங்க தமிழக முதலமைச்சரா நடந்துங்க, திமுக தலைவரா நடந்துக்காதீங்க. அப்படி நடந்து கொண்டால் உங்களுடைய தனிப்பட்ட பார்வையும் தனிப்பட்ட விமர்சனமும் ஒரு தனிப்பட்ட மனிதரை தாக்கலாம். ஆனால் ஆளுநர் என்பவர் தமிழ்நாட்டுடைய கஸ்டோடியன், மத்திய அரசுடைய ரெப்ரசன்டேட்டிவ். அப்போ அவரை வந்து நீங்க குறை சொல்லும் போது நிச்சயமாக யோசிச்சு ஆதாரங்களோட சொல்லணும். தவறான கருத்துக்களையோ தவறான இதை மக்கள் மத்தியில பரப்பினீங்கன்னா அதற்கு தக்க பாடத்தை வந்து மக்களே கொடுப்பாங்க.
ஒருவேளை இந்த ஆளுநர் வந்து அரசியல் கொஞ்சம் அதிகமாக பேசுகிற மாதிரி தெரியுதோ, அதனால தான் முத முதல்வர் இந்த காட்டமாக இருக்கிறாரா?
உண்மையை பேசுறாரு, உண்மையை பேசுறாரு, அரசியல் பேசல, உண்மையை பேசுறாரு. உண்மையை பேசினா இவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னு சொன்னா இவங்க பண்ற தப்ப அவர் நேரடியா சொல்றாரு, இந்த மாதிரி இருக்குங்க, இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் எங்க சொல்ல முடியும்? தனியா ராஜ்பவன்ல உட்காந்து சொல்ல முடியாது. ஒரு பொது நிகழ்ச்சிக்கு வரும்போது அந்த இடத்துல அதையும் அவர் மறைமுகமா சொல்றாரு, நேரடியா தாக்கவே இல்லை. இந்த இடத்துலயுமே ஆளுநர் வந்து இவர் சொல்ற மாதிரி அவர் நேரடியா முதலமைச்சர் சரியில்லை, மினிஸ்டர் சரியில்லைன்னு அவர் சொல்லவே இல்லை. இது இப்படி இருக்கலாம், இப்படி நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு பூடகமாகவும் அதே நேரத்தில் செய்தியை வந்து கரெக்டா சொல்றாரு. அது இவங்களை வந்து சுடுது. தப்பு குத்தமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குங்கிற மாதிரி இவங்களை சொல்றதுனால ஐயோ ஆளுநர் இப்படி சொன்னார்னா அப்போ வந்து மத்திய அரசு சொல்லி தான் இவர் ஏன் ஆளுநர் யோசிக்க மாட்டாரா? அவரும் படிச்சு ஐபிஎஸ் முடிச்சு வந்து இன்னொரு மாநிலத்தை ஆளுநராக இருந்து இங்க வந்து ரெண்டாவது உங்க லட்சணம் தான் தெரியுதே, டெய்லி பார்த்துட்டு இருக்காங்க. அவரும் டிவி பார்ப்பாரு, அவருக்கும் எல்லா ரிப்போர்ட்ஸும் போகும் இல்லையா? அப்படி போகும்போது அவர் உங்களை குறை குற்றி, அதாவது உங்களை சுட்டி காட்டுறாங்க, குறை இருக்கு சரி பண்ணுவேன்னு சொல்லுங்க. அவர் சொல்றதே தப்புன்னு சொன்னா எப்படிங்க அது? அது வந்து தவறான போக்கு.
ஏன்னா இவங்க பார்வையில் என்னென்னா, மற்ற பாஜக ஆளும் மாநிலங்களில் ஆளுநர் வந்து எதுவும் பேசுறதில்ல, எதிர்கட்சியாக இருக்கிற மாநிலத்தில் தான் வந்து அரசு மேலே நேரடி விமர்சனம் வைக்கிறாங்கன்னு ஒரு பார்வை முதல்வர் ஸ்டாலின் வந்து அடிக்கடி சொல்கிறார்.
அங்க அங்க என்ன பிரச்சனை இருக்கு அதை சொல்லுங்க சார். அந்த மாநிலத்துல இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்க. அந்த மாநில முதல்வர் வந்து பிரச்சனைன்னு சொல்லட்டும். ஏன் சொல்லல? உங்களுக்கு தான் இந்தியா கூட்டணி இருக்கு, இந்தியா கூட்டணியில நிறைய மாநிலம் உங்களையும் கண்ட்ரோல் இருக்கு இல்லையா? அப்ப நீங்க பேசுங்க சார், இந்த மாநிலத்தை அந்த கவர்னர் வந்து இப்படி பண்றாரு. இதெல்லாம் வந்து பாஜக மேல தேவையற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்த வேண்டும் என்பது. சார், நம்ம வீட்டுல ஆயிரம் பிரச்சனை இருக்குது, நீ பக்கத்து வீட்டுல நூறு பிரச்சனையை சொல்லிட்டு இருக்கிறிய, உன் பிரச்சனையை சரி பண்ணு. உன் பிரச்சனையை நீ எப்படி சரி பண்ணு? மக்களுக்கான நியாயமான ஆட்சியை கொடுங்க. இந்த அஞ்சு வருஷத்துல ஒரு திட்டம் நடந்திருக்குன்னு சொல்லுங்க சார். நீங்க மத்ததெல்லாம் விட்டுருங்க, மக்களை கேளுங்க. நீங்க வந்து ஆளுநரை விட்டுருங்க, முதலமைச்சரை விட்டுருங்க, மக்கள்கிட்ட போய் அம்மா இந்த மாதிரி ஒரு செயல் திட்டம் நடந்திருக்கான்னு கேட்டா இவங்க ஆளுங்களை வச்சு எங்களுக்கு வந்து ஐயா ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, கொடுத்துட்டு டாஸ்மாக்ல புடிங்கிட்டு போயிடுறாரு, டாஸ்மாக்ல புடிங்கிட்டு போயிடுறாரு. குடும்பமே அடுத்த சமுதாயமே அழிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதை பற்றி எல்லாம் யோசிப்பதில்லை. நாங்க வந்து இப்ப கல்வியில முதன்மை மாணவர்கள் எங்க படிச்சிருக்கோம் பசங்களை நீங்க போய் கேட்டீங்கன்னா வாத்தியாரே இல்லை. எப்படி உங்களுக்கு நீங்க என்ன கொள்கையை கொண்டு வந்தாலும் வாத்தியார் இருந்தா தாங்க சொல்லித்தர முடியும். இவங்க ஸ்கூல் நல்லா இருக்கணும், இவங்க சொத்து காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அதற்கு ஆளுநரை பலிகடா ஆக்கணும்னு சொல்லிட்டு தமிழக அரசு முடிவு பண்ணி செய்யறாங்க. ஒரு அறிக்கை விடும்போதுங்க அந்த அறிக்கையில உண்மைத்தன்மை இருக்கணும். இவர் குடியிருக்க ஏதாவது இப்ப கரண்ட்ல கேட்டதுக்கும் அதுக்கு சம்பந்தம் இருக்குதா? தமிழ்நாடு போராடும் சொல்லியிருக்கீங்க, தமிழ்நாடு எதுக்கு போராடும்? ரைட், இன்னென்ன எதுக்காக நாங்க போ இது முதல்ல நீங்க சொல்லியிருக்கணும். இப்போ ஆளுநர் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க பதில் சொல்றீங்க இல்லையா? தமிழ்நாடு போராடும்னு சொல்லும் போது நாங்க இதுக்காக போராடுறோம்னு சொல்லுங்க. தமிழ்நாடு எங்கெங்க போராடுச்சு? டிஎம்கே தாங்க போராடுது, தமிழ்நாடு போராடல. டிஎம்கேங்கிற கட்சி இப்ப ஆட்சியில இருக்குது, அப்ப டிஎம்கே போராடுதுன்னு சொல்லுங்க. தமிழ்நாடு எல்லாம் போராடல. தமிழ்நாடு போனா மக்கள் தான் போராட்டமா இருக்கணும், மக்கள் போராட்டம் எல்லாம் வராது. அது வந்து மக்கள் அமைதியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க, சிறப்போட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசோடைய தயவுனால, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்கள்னால. அந்த திட்டங்களை ஒழுங்கா கொண்டு போய் சேர்த்தீங்கன்னாலே இங்க இருக்கிற மக்கள் வந்து உங்களை இன்னொரு வாட்டி தேர்ந்தெடுப்பான். அந்த திட்டத்தையே நான் சேர்க்க மாட்டேன், அவங்க கொடுத்தா நான் வாங்கிக்க மாட்டேன், எது மத்திய அரசு செஞ்சாலும் எங்களுக்கு தவறா தான் இருக்கும். அதாவது ஆகாத இவங்க கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தம்பாங்க இல்லையா, அந்த மனப்பான்மையில தான் திமுக அரசு ஆண்டு கொண்டு இருக்கிறது. இவர்கள் இப்படி ஆளும் வரைக்கும் மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்காது. தெரியாதனமா ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்துட்டாங்க, அது இந்த முடிய போகுது. இப்போ வந்து எப்படியா திரும்பி அஞ்சு வருஷம் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்னென்னமோ ஸ்டண்ட் அடிச்சு பாக்குறீங்க. இந்த ஸ்டண்டுக்கு மக்கள் மயங்க மாட்டார்கள் என்பது எங்களுடைய கருத்து.
இது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி. அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை வந்து கவர்னர் எப்படி வந்து குறை சொல்ல முடியும், அவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர் கேட்குறாரு.
அப்போ வந்து மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சினா குறைகளே இல்லையா?
அப்போ அதுக்கு
குறைகளே இல்லைன்னு சொல்லுங்க நீங்க. நாங்க இதெல்லாம் நான் என்ன சொல்றேன் சார், ஒரு ஒரு திட்டம் ஒரு குறை சொல்றாரு சார், அந்த திட்டத்துல எங்கள்கிட்ட குறையே இல்லை, நீங்க ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்களேன், அந்த அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்குல்ல.
சார் நீங்க சொன்ன திட்டம் சார், பஸ் எல்லாம் சூப்பரா போயிட்டு இருக்குது சார். சார் எல்லா இடத்துலயும் மகளிர் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு சார். காவல்துறை சிறப்பாக செயல்படுது சார். நிதி நிலைமை இப்படி இருக்கு. ஒரு கடன் அடைச்சிருக்கேன்னு சொல்லுங்க, டயத்துக்கு வாங்கின வட்டி கட்டியிருக்கேன்னு சொல்லுங்க. எந்த இடத்துல ஒரே ஒரு துறை டாஸ்மாக்கை மட்டும் டெவலப் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறீங்க. வேற எந்த திட்டமாவது நாங்கள் செயல்படுத்தி இருக்கிறோம்னு சொல்லி சொல்லுங்களேன் சார். நீங்க சரியா வந்து கார் ஓட்டலன்னு சொன்னா நான் கார் நல்லா தான் சார் ஓட்டுறேன், நான் ஆக்சிடென்ட் பண்ணாம ஓட்டுறேன்னு ப்ரூவ் பண்ணி காட்டணும். ஒரு குறை உங்கள் மேல் சொல்லப்படுகிறதுனா அந்த குறையை நிவர்த்தி பண்ணிட்டே உங்க மேல் குறை சொல்ல முடியுமா? முடியாது இல்லையா? அதை வந்து இவர்கள் செய்ய மாட்டார்கள். என்ன நீ குறையே சொல்லக்கூடாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநர்கள் பதவியே இருக்கக்கூடாது, மொத்தமா எங்கிட்ட கண்ட்ரோல கொடுத்துருங்க, நான் நாட்டை கொண்டு போய் வித்துப்புறேன், நாடு எப்படி நாசம், அந்த பி எஸ் வீரப்ப படத்துல சொல்ற நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்னு அந்த கொள்கையில தான் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவர்களுடைய இதில் என்ன தெரியுமா, இவங்க மீடியாவை வளர்த்துக்கணும், இவங்களுடைய சொத்துக்களை பாதுகாத்துக்கணும், இவங்களுடைய அரசியல் குடும்ப வாரிசுகளை அரசியல்ல கொண்டு வந்து தலைவராக்கணும். யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. யாராவது கேள்வி கேட்டா அவங்க வந்து மத்திய அரசுடைய கைக்கூலி, பிஜேபியுடைய கைக்கூலி, எல்லா இடத்துலையும் பிஜேபி தான் வந்து தலையிடுதும்பாங்க. நீங்க சரியா இருந்தா உங்க இதுல நாங்க எப்படிங்க தலையிட முடியும்? உங்ககிட்ட ஆயிரம் ஓட்டையை வச்சுக்கிட்டு நீங்க வந்து அவங்கள குறை சொல்றதுங்கிறது மிக தவறான விஷயம்.
இப்போ இறுதியாக இந்த விமர்சனத்தை வச்சு அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உங்களுடைய பார்வையில் ஒரு அரசியல் விமர்சகராக மக்களோட தீர்ப்பு எப்படி இருக்குன்னு உங்களுடைய பார்வையில்?
மக்களாலே துரத்தி விட்டுருவாங்க. நீங்க சொன்ன வாதத்துக்கே நான் வரேன். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சின்னு சொல்றீங்க இல்லையா, அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சினா மெஜாரிட்டியா வந்திருக்கணும். ஒரு பர்சன்ட், அரை பர்சன்ட், ஒன்றரை பர்சன்ட்ல வந்திருக்கீங்க. ஐநூறு ஓட்டுல இருந்து ரெண்டாயிரம் ஓட்டு தான் மேக்சிமம் டிஃபரன்ஸ். அப்ப நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களா? அதெல்லாம் கிடையாது. ஒரு பத்து வருட ஆட்சி இருந்துச்சு. இவங்க கொடுத்த அறிக்கை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொய்யான வாக்குறுதியை கொடுத்து மக்களை ஏமாற்றி முட்டாளாக்கி இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க. மக்கள் விழித்து கொண்டார்கள். இனிமே அவங்க வரமாட்டாங்கிறனால நீங்க நல்லாட்சி கொடுத்திருந்தீங்கன்னா நீங்க ஏங்க திரும்பி போய் கெஞ்சி கூத்தாடி பயப்படணும்? உங்க கூட்டணி பலமா இருக்குன்னு சொல்றீங்க, எங்க கூட்டணி மாதிரி ஆளே கிடையாதுங்கிறீங்க, உறுதியான இரும்பு கூட்டணிங்கிறீங்க, இந்தியா கூட்டணிங்கிறீங்க. நீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயே கவுந்தடிச்சு ஓடி வந்தீங்க. அப்போ இங்க வந்து நீங்க நல்லாட்சி கொடுத்திருந்தால் யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டாமே. பதிமூன்று வருடங்கள் எம்ஜிஆர் தான் ஆட்சி பண்ணாரு. கலைஞரால ஏதாவது பெரிய அரசியல் சாணக்கியன்னு சொல்லப்பட்ட கலைஞர் வர முடியல. எம்ஜிஆருடைய நிர்வாகத்திறன், எம்ஜிஆருடைய நல்லாட்சி மக்களுக்கான ஆட்சியாக இருந்தது. அப்படிப்பட்ட ஆட்சியை மோடிஜி கொடுக்கறதுனால இப்ப தொடர்ந்து பன்னெண்டு ஆண்டுகளாக அவர் ஆண்டு கொண்டிருக்கிறார். உலக நாடுகள் வைக்கும் தலைவராக மோடிஜி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுலயும் ஒரு எம்பி ஒருத்தரும் கொடுக்காத தமிழகத்துக்கு அவ்வளவு கொடுத்துட்டு இருக்கிறார் மோடிஜி. அதையே இவங்க மறைக்கிறாங்க. அப்ப இது போன்ற பொய்யான தகவல்களையும் பொய்யான வாக்குறுதிகளையும் மக்கள்கிட்ட திணிச்சதுனால இனிமேல் இவங்க இருபது இருபத்தி ஆறுல வரமாட்டாங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு போலியா இந்த இப்ப நான் சொன்ன ஊடகம், இவங்க வந்து இல்ல நீங்க தான் அடுத்து வருவீங்க, நீங்க தான் நல்லாட்சி கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி அவரை சும்மா பூசி மொழுகி வச்சிருக்கிறாங்க. இந்த பொய்முகங்கள் வந்து வேஷம் சீக்கிரமா கலைஞ்சிரும்.
திமுக இப்படி சொல்கிறதுக்கு வந்து காரணம் வந்து பாஜக ஒன்றும் இந்த சரியான மத்திய அரசோட திட்டங்களை மக்களிடம் எடுத்து செல்லாதனால இந்த குறைகள் சொல்லிட்டு
இல்ல திட்டங்களை வந்து இங்க கொடுக்கிற திட்டம் வந்துங்க, இப்போ அரசாங்கத்துல நடக்கிற விஷயங்கள் வந்து மக்களுக்கு எப்படி தெரிய வரும்? இங்க இருக்கிற மீடியா கொண்டு போய் சேர்க்கணும், இல்லைன்னா அரசு வெளியிடணும். ரெண்டுமே செய்யறது இல்லையே. மீடியா வந்து உங்களுக்கு தேவையான மீடியாக்கள் நீங்க ஜால்ரா தட்டை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு தேவையான அரசு விஷயம், அரசு அதிகாரிகள் நீங்க சொல்ற மாதிரி. அப்போ இந்த திட்டத்தை யார் கொடுத்தா? நான் நூறு ரூபா கொடுக்குறேன் சார், அவர்கிட்ட கொடுக்க சொல்லி அந்த நூறு ரூபாய் நான் கொடுத்தேன்னு நீங்க சொன்னாதானே அவருக்கு தெரியும். அந்த நூறு ரூபாய் நீங்க என்ன பண்றீங்க? ஐம்பது ரூபாய் நீங்க எடுத்துட்டு ஐம்பது ரூபாய் நீங்க அவர்கிட்ட கொடுக்குறீங்க. நான் கொடுத்தேன்னு தெரியாது, எவ்வளவு தொகை கொடுத்தேன்னு தெரியாது. அப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க? இப்ப நாற்பது கிலோ அரிசி கொடுக்குறாங்க, இருபது கிலோ அரிசி யார் கொடுக்குறாரு? மத்திய அரசு கொடுக்குது. வீடு கட்டுறீங்களே, யார் கொடுக்குறா? எல்லா நிதியும். இப்போ இந்த மும்மொழி கொள்கைக்கு நிதி தரலன்னு குதிச்சிங்கல்ல, கொடுத்த நிதிக்கெல்லாம் நீங்க ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? இது இவங்க தான் கொடுத்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்களேன் ஒண்ணு. இது வரைக்கும் சொல்லவில்லை. அப்போ இவர்கள் மூடி மறைத்து மத்திய அரசு மேல கெட்ட எண்ணம் வர வேண்டும், மாநிலத்தில் நாம் மட்டுமே ஆட்சி செய்ய வேண்டும், குடும்ப ஆட்சி நடைபெற வேண்டும் என்ற காரணத்திற்காக இவர்கள் பொய்முகங்களை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பொய்முகங்கள் இருபது இருபத்தி ஆறில் மக்களால் மாற்றி அமைக்கப்படும். மக்களாட்சின்னு சொல்றீங்க இல்லையா, மக்களாட்சி உண்மையாவே வரும்.